வணக்கம். Dinakuyil செய்திகள். பாம்பனில் உலக மீனவர் தின விழா எழுச்சியோடு கொண்டாடப்பட்டது.
இன்னைக்கு உலக மீனவர் தின வாழ்த்துக்கள் அனைத்து மீனவர்களுக்கும். நம்ம மீனவர்கள் மட்டும்தான் நமக்கு வந்து அந்நிய செலவாணி வைத்துக் கொண்டது. இந்த தினத்தை வந்து மீன்துறை அதிகாரிகளுடன் மீனவர்களும் இணைந்து சந்தோஷமாக கொண்டாடுகிறோம். இதே மாதிரி காலங்காலம் வந்து எல்லா மக்களும் சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு பாம்பன் மீனவர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என் மீனவ சொந்தங்கள் அனைவருக்கும் உலக மீனவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மீனவர் தினத்தில் மகிழ்ச்சியும் எல்லா வளமும் பெற்று மீனவர் சமுதாயம் வாழணும். கடலில் உள்ள வளங்கள் பெருகணும். அந்த வளங்கள் பெருகிறதுக்கு நம்ம எல்லாருமே ஒத்துழைப்பு வழங்கணும். இந்த மீனவர் தினத்தில் மீனவர்களுக்கு சொல்கிற ஒரு கோரிக்கை, பிளாஸ்டிக் பயன்பாட்டை வந்து தவிர்த்து கடலில் போடுற பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம குறைச்சி கடல் வளத்தையும் மீன் இனத்தையும் பெருக்கிறதுக்கு இந்த மீனவர் தினத்தில் உறுதி ஏற்கணும். அனைவருக்கும் மீண்டுமாய் உலக மீனவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இனிய காலை வணக்கம். இன்று உலக மீனவர் தினம். உலகத்தில் உள்ள அனைத்து மீனவர்களும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். அனைத்து மீனவர்களும் மகிழ்ச்சியுடன் ஆனந்தத்துடன் வாழ என்னுடைய பரிபூர்ண வேண்டுதலை பணிந்து வைக்கிறேன்.
அந்த இது பாறை தான் இருக்கு.
மண்டையை வெட்டி தான் கேரளா ஒரு துண்டு எடுத்து வைக்கணும்.
இதோட சேர்த்து அந்த நெடுவழி கிடக்காத.
கொஞ்சம் ஓரமே 41.
அந்த இது பாறை தான் இருக்கு.
மண்டையை வெட்டி தான் கேரளா ஒரு துண்டு எடுத்து வைக்கணும்.
இதோட சேர்த்து அந்த நெடுவழி கிடக்காத.
கொஞ்சம் ஓரமே 41.
1997இல் உலக மீனவர் மன்றம் தோற்றுவிக்கப்பட்டதை நினைவு கூறும் வகையில் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் நவம்பர் 21ஆம் தேதி உலக மீனவர் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் நீடித்த மீன்பிடிப்பு மற்றும் கொள்கைகள் கட்டாயம் வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக இத்தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் இத்தினம் ஆண்டுதோறும் கால்நடை வளர்ப்பு, பால் மற்றும் மீன்வளத்துறை சார்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் பாம்பனில் மீன்வளத்துறையினர், மீனவர்கள் இணைந்து உலக மீனவர் தினம் கேக் வெட்டி எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது.
இதை நம்ம தான் கொண்டாடணும். நம்ம எல்லாருமே வந்து அந்த காலம் பூரா தான் உழைக்கிறோம், காலம் பூரா உழைக்கிறோம், அப்படியே தான் இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வாங்க, ஒரு 5 நிமிஷம் ப்ளீஸ். அப்படியே அப்படியே நிப்பாட்டிட்டு ப்ளீஸ், ஒரு 5 நிமிஷம், 5 மினிட்ஸ் வாங்க.
மீன்வள உதவி இயக்குனர் தமிழ்மாறன் தலைமையில் பாம்பன் மீன் இறங்கு தளத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் மீன்வள ஆய்வாளர் கார்த்திக் ராஜா, ராஜேஸ்வரன், மீன்வள சார்பு ஆய்வாளர் ராஜா, மேற்பார்வையாளர் சங்கர், விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் ஏ.கே. ஜான்சன், தலைவர் அலோன் ஆரோக்கியம், நாட்டுப்படகு மீனவர் சங்க செயலாளர் எஸ்.ஏ. விஜின், விசைப்படகு தலைவர் லிம்பிரேட், விசைப்படகு சங்க தலைவர் எமரீட், தெற்குவாடி சமுதாய தலைவர் பொன்னுச்சாமி, பாம்பன் பரவர் தலைவர் பவுல், துணைத் தலைவர் கனிஷ்டன் மற்றும் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர்.
உலக மீனவருக்கு ஒரே சங்க தலைவர் அவங்க தானே போடுங்க. மாமா. மாலை ஓட்ட ஆளுக்கெல்லாம் கேக்கு சாப்பிடக்கூடாது. மாலை ஓட்டாலும் கேக்கு சாப்பிடக்கூடாது. அவன் ஊட்டினா மட்டும்தான் ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கும்.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.